ஆதிமூல முருகா முருகா ஆதிதேவ முருகா ஞான பால முருகா முருகா ஞான ஜோதி முருகா. கோவில் நாடி வந்தேன் முருகா குறைகள் தீர்க்க வருவாய். உன்மலையை நாடி வந்தேன் முருகா மனமிரங்கி வருவாய். பல படிகளேறி வந்தேன் முருகா பரிவடைந்து வருவாய். உன்கிரியிலேறி வந்தேன் முருகா பெரிய வாழ்வு தருவாய். கவிகள் பாடி வந்தேன் முருகா கருணையொன்று தருவாய். பல துதிகள் பாடி வந்தேன் முருகா துணைவனாகி வருவாய். மயிலழைக்க வந்தேன் முருகா மனமகிழ்ந்து வருவாய். உன் கொடியழைக்க வந்தேன் முருகா குணமறிந்து வருவாய். அடிமையாகி வந்தேன் முருகா அதிபனாகி வருவாய். உன்னருமை கண்டு வந்தேன் முருகா அகமகிழ்ந்து வருவாய். வினைகள் நீங்க வந்தேன் முருகா வேலெடுத்து வருவாய். என் பவமளிக்க வந்தேன் முருகா பதமளிக்க வருவாய். அன்னை தந்தையானாய் முருகா அரிய செல்வமானாய் என்னையாளும் முருகா முருகா உன்னை என்றும் மறவேன். அன்பரோங்க வேண்டும் முருகா அவனியோங்க வேண்டும். துன்பம் நீங்க வேண்டும் முருகா இன்பமோங்க வேண்டும். தர்மம் ஓங்க வேண்டும் முருகா தானமோங்க வேண்டும். தவமும் ஓங்க வேண்டும் முருகா சாந்தி ஓங்க வேண்டும். பக்தி ஓங்க வேண்டும் முருகா சக்தியோங்க வேண்டும். சக்தி ஓங்க வேண்டும் முருகா சித்தியோங்க வேண்டும். அன்பர் கூட வேண்டும் முருகா துதிகள் பாட வேண்டும். துதிகள் பாட வேண்டும் முருகா நீயும் ஆட வேண்டும். மயிலும் ஆட வேண்டும் சேவர் கொடியும் ஆட வேண்டும். அயிலும் ஆட வேண்டும் முருகா அரவமாட வேண்டும். உமையும் ஆட வேண்டும் முருகா உலகமாட வேண்டும். தமையனாட வேண்டும் உனது தந்தையாட வேண்டும். ஞான ஜோதி மயமே எங்கும் நாமகீதமயமே. நாமகீதமயமே ஜெயமே முருகநாமமயமே.
ஞான ஜோதிமயமே எங்கும் நாமகீதமயமே. நாமகீதமயமே ஜெயமே முருகநாமமயமே. ஞான ஜோதிமயமே எங்கும் நாமகீதமயமே. நாமகீதமயமே ஜெயமே முருகநாமமயமே. நாமகீதமயமே ஜெயமே முருகநாமமயமே. முருகநாமமயமே முருகநாமமயமே முருகநாமமயமே.